Hey guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஃபுல் பாடி பிரைட்னிங்க்கு ஒரு சிம்பிளான ரெமடி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பட் செம்ம எஃபெக்டிவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே சூப்பரான ரிசல்ட் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸ்கின்ல ரொம்ப நாளாக வந்து டேன் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஸ்கின்லேருந்து அந்த டேன் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி, அந்த டார்க்னஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி ஸ்கின் டோன் நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இது மேக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து சோப் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்களே அந்த சோப் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எந்த சோப்னாலும் வந்து எடுத்துக்கலாம், இதுதான் வந்து எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்பே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் யூஸ் பண்ணுற சோப் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னும் வந்து நீங்கள் குட்டி குட்டியாக வந்து கூட நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஹீட் பண்ண போகிறோம் அதுக்காக. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது கூட நான் வந்து முல்தானி மெட்டி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். முல்தானி மெட்டி பவுடர் வந்து இப்போ நான் பதாஞ்சலி பிராண்ட்லேருந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன பிராண்ட்னாலும் வந்து யூஸ் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணுறது பதாஞ்சலி, இல்லை அப்படின்னா ஹெர்போதயா, ரெண்டில் எதுனாலும் வந்து மாற்றி மாற்றி ட்ரை பண்ணுவேன். ஸோ உங்கள் ஸ்கின்னுக்கு எது செட் ஆகுதோ அது வந்து நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. முல்தானி மெட்டி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கிறேன். ரைஸ் ஃப்ளார் இல்லை அப்படின்னா நீங்கள் சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டில் எதுனாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மூணையும் வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ணும்போது நம்ம மிக்சிங்க்கு ரோஸ் வாட்டர், அப்படி இல்லைனா வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா பால் ஆட் பண்ணிக்கலாம். மில்க் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். சூப்பரான பிரைட்னஸும் வந்து கிடைக்கும். இப்போதைக்கு என்கிட்ட மில்க் இல்லை, அதனால் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், நல்ல தண்ணி. ஸோ நல்ல தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம ஃபுல் பாடி பிரைட்னிங்க்குன்னு ஏதாவது ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணுறோம், ஏதாவது பேக் வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. ஏன்னா வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறதுக்கு டைமும் இருக்காது, ஒரு சிலருக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். 30 minutes வச்சுட்டு அதை வாஷ் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு வந்து ஃபுல் பாடி நல்லா பிரைட்னிங்காகவும் இருக்கணும், இன்ஸ்டண்ட்டாகவும் இருக்கணும், அப்பப்போ வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஓகே தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெமடி ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த சோப் எல்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆகிற வரையும் நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி கட்டியாக இல்லாமல் சின்ன சின்னதாக வந்து கிரேட்டர் வச்சு கூட துருவி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி துருவி எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே மெல்ட் ஆகிடும், ஒன்றோடு ஒன்று நல்லா செட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து நல்லா க்ரீமியாக ஒரு டெக்ஸ்சர் கிடச்சதும் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சோப்பெல்லாம் நல்லா மெல்ட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இறக்குனதுக்கப்புறம் நல்லா பிளெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. அது வந்து கொஞ்சமாக ஆறட்டும். ஆறுற வரையும் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி கட்டி ஆகிடும். ஸோ நல்லா வந்து ஆறுற வரையும் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. அண்ட் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அதோட ஹீட் எல்லாம் வந்து கொஞ்சம் கூல் ஆனதும் நம்ம வந்து ஸ்கின்ல அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் வந்து என்னோடய ஹேண்டில் அப்ளை பண்ணி காட்டுறேன். இது வந்து எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றத பாருங்கள். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின் உள்ளவங்க இது கூட நீங்கள் அடிஷ்னலாக கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டருக்கு பதிலாக வந்து நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ட்ரை ஸ்கின் உள்ளவங்க கண்டிப்பாக இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ என்னோடய ஹேண்டில் வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் ஒரு ஹேண்டில்.
அண்ட் இதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேஸை வந்து எப்பவும் போல் வாஷ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் பேக்கை உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மினிமம் வந்து 10 minutes வச்சா போதும். மேக்ஸிமம் 20 minutes கூட வைக்கலாம். மினிமம் வந்து 10 minutes வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் உங்களோட ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வெட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அண்ட் இதை வந்து நீங்கள் துணி வச்சு நல்லா வந்து வைப் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் கூட உங்களோட ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் சேம் அதே மாதிரி தான் கை, கழுத்து, காலில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பாடி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 minutes வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. ரெகுலராக பண்ணிங்க அப்படின்னா சன்டேன்லாம் இருந்தது அப்படின்னா மினிமம் வந்து 3 டேஸ்லேயே அதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். இல்லை நான் ஒரு நாள் விட்டு ட்ரை பண்ணுறேன், இல்லை வீக்லி வந்து ட்வைஸ் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா 1 மந்த்லேயே உங்களோட டார்க்னஸாக இருக்கட்டும், சன்டேனாக இருக்கட்டும், சன் பேர்னாக இருக்கட்டும், பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு கிளியர் ஸ்கின் கொண்டு வரதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த ரெமடியை ட்ரை பண்ணால் கூட போதும் தான், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அட் the same time எங்கே போனாலும் வந்து சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஈவன் நம்ம ஹேண்டு, நெக்குக்கு, அப்புறம் காலுக்கு கூட வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணோம். அப்போ தான் டேன் ஆகாமல் இருக்கும். கை முட்டி, கால் முட்டிலாம் ரொம்ப டார்க்னஸ் இருந்தது அப்படின்னாலும் இந்த ரெமடியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து 10 minutes வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். வாஷ் பண்ணோன்னே ஸ்கின்ல இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் வந்து பார்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு நல்ல பளிச்சுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபங்க்ஷன்லாம் எங்கேயாவது போகிறீங்க, அந்த டே ஃபுல்லாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், பிரைட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபேஸ் மாஸ்க்கை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபேஸில் அதிகமாக ஸ்வெட் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப ஆயிலி ஃபேஸாக இருக்குது அப்படின்னாலும் இந்த ஃபேஸ் மாஸ்க் ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின் டோனை பிரைட்டன் பண்ணுறதுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோடய கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video guys. Take care, bye.